Hello friends, welcome to Praba Thans vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு, பயங்கர சந்தோஷமாக போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டரை பார்க்க போயிட்டுருக்கோம். எஸ், ஆமாம், தமிழ்நாட்டிலேயே முதல் ஆளாக காலில் கார் ஓட்டி, ரெண்டு இல்லாமல் காலில் கார் ஓட்டி லைசன்ஸ் வாங்கின முதல் ஆள் வந்து நம்ம தான். அதை வந்து அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாஸ்டர் கிட்ட தான் ஷேர் பண்ணோம். சொன்ன உடனே பயங்கர ஹாப்பி ஆகிட்டாரு. பயங்கரமாக நம்மளை வந்து விஷ் பண்ணார். கங்க்ராட்ஸ் பண்ண, கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயம் நல்லா வளரணும்னு சொல்லியிருந்தார். மாஸ்டர், நான் உங்களை பார்த்து உங்களை வந்து கூட உட்கார வச்சு நான் வந்து கார் ஓட்டி காட்டணும் மாஸ்டர், உங்களை பக்கத்தில் உட்கார வச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன் சொல்லியிருந்தார். இப்போ வந்து அவர் சொல்லிட்டாரு. அவர் வீட்டுக்கிட்ட நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு. ஸோ உள்ளே என்ட்ரா போகிறோம். மாஸ்டர் கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்னு சொல்லலாம். நானும் பிரபா பாப்பா எல்லாமே கிளம்பிட்டோம். எங்கள் அம்மா அப்பாவும் கூட வந்திருந்தாங்க. உள்ள என்ட்ராகி உள்ள வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா சாமியுடைய ஒரு பெரிய ஒரு கோயில் இருந்தது. அது பார்த்த உடனே வந்து மனசு அப்படியே ஒரு அமைதியாயிருச்சு. நம்ம அப்படியே சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசே வந்து லேசாக அப்படியே ரொம்ப நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்தது. சாமிக்கு அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. ரொம்ப நானும் பாப்பா பிரபா மூணு பேருமே சாமி கும்பிட்டோம். பாப்பாவுமே வந்து சாமி கும்பிட்டா.
ஏய், சாமி கும்பிடு.
அப்படியே சாமி கும்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சரணா எங்கள் மாஸ்டர் வந்துட்டார். பார்த்த உடனே பயங்கர ஒரு ஹாப்பி, சரியான ஒரு சந்தோஷம் எங்களுக்கு, நம்பவே முடியல. ஆனால் 10 வருஷமாக அவர் கூட இருக்கேன். பட் ஒவ்வொரு தடவையும் முதல் தடவை பார்க்குற மாதிரி அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே கேக் கட் பண்ணுறதுக்காக வந்து வந்துட்டார். கேக் பண்ணிட்டு இருந்தோம். என்னதான் பெரிய ஒரு இடத்துல இருந்தாலுமே மாஸ்டர் வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பர்சன், டவுன் டு எர்த்து. பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியும், கேக் எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்குமே வந்து கையில் வாங்குறாங்க, இல்லை பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் ஊட்டி விட்டார். இந்த அளவுக்கு சிம்பிளாகவும் ரொம்ப ஹம்பிளாகவும் இருக்கிற எங்கள் மாஸ்டர் வந்து அவ்வளோ ஒரு சேவை மனப்பான்மையோடு இருக்கிற எங்கள் மாஸ்டர் வந்து கண்டிப்பாக வாழும் கடவுள்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. அது பயங்கர ஹாப்பியான இந்த மூமெண்ட்டில் அப்படியே எல்லாருக்கும் மாஸ்டர் கேக் விட்டுட்டதுக்கப்புறமா அப்படியே பொறுமையாக வந்து நான் கார் எடுத்தோம். காரில் மாஸ்டர் வந்து உட்காந்தாரு. உட்காந்ததுக்கப்புறமா அவர் உட்கார நான் ஓட்ட மூவ் பண்ணேன். அதுவே வந்து என்னால் நம்ப முடியல, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு வழியாக என்னோட ட்ரீம்னு சொல்லிட்டு இருந்தேன் மாஸ்டரை உட்கார வச்சு கார் ஓட்டுன்ற விஷயம் வந்து நினைவாக போகுதுன்னு சொல்கிறது வந்து பயங்கர ஹாப்பியாக இருந்தேன். அப்படியே மூவ் பண்ணேன். மாஸ்டர் என் கூட காரில் ட்ராவல் பண்ண இந்த மூமெண்ட் என்னோட லைஃப்லேயே என்னால் மறக்கவே முடியாதுங்க.
இந்த கையே இல்லைனாலும் காலில் ஓட்டி காமிக்கிறேன்னு ஓட்டுற பத்தியா, கை இல்லைன்னு அழுதுந்தாருன்னா இப்போ அவரால் வண்டி ஓட்ட முடியாது. ஸோ காலில் எப்படி ஓட்டுறதுன்னு திங்க் பண்ணார்ல, அதுதான் மாற்றம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
நான் வந்து என்னோட ட்ரீமாக சொல்லி தான் மாஸ்டர் உங்களுக்கு கண்டிப்பாக உட்கார வச்சு கார் ஓட்டி காட்டுவேன்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்கேன் நான். ஃபைனலி மாஸ்டர் ஒரு முத்தம் கொடுத்தாரு. Master, we always love you lot, thank you so much master.
மாற்றம்.
மாற்றம்.